Sai Dharma TV நேயர்கள் அனைவருக்கும் எங்களோட கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம திருஞான தேசிகன் GURU SIVAYOGI அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர்கிட்ட நம்மளுக்கு எழுகின்ற நிறைய கேள்விகளை கேட்டு அதற்கான சரியான விளக்கங்களை பெற இருக்கிறோம். வணக்கம் சுவாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சுவாமி, ஒருத்தர் பிறக்கிறப்பயே அவர் ஜாதகத்துல அவரோட இறப்பை பத்தியும் கணிக்க முடியுமா?
கட்டாயமாக நிறைய அதுதான் ரொம்ப ஈஸியும் கூட. மரணத்தை கணிக்கிறது தான் ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். அலெக்சாண்டருக்கும் அப்படி தான் சொல்லப்பட்டது, எப்போ சாக போகிறாரு அப்படின்னு முன்னாடியே. ஸோ ஒரு ஜாதகத்தை சரியாக பார்க்க தெரிஞ்ச ஒருத்தரால் கட்டாயமாக மரணத்தை எப்போ நடக்கும்னு சொல்ல முடியும். தேதி முதற்கொண்டு தேதி நேரம் கூட சொல்ல முடியும் துல்லியமாக. ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்க தெரிஞ்சவங்க அவருடைய மொத்தத்தையுமே பார்த்துடலாம். போன பிறவி அடுத்த பிறவி இருக்குதா இல்லையா, வாழ்க்கையில் அவர் எப்படி இருப்பார், என்ன பண்ணுவார்ன்றதெல்லாமே பார்க்க முடியும்.
ஓகே.
நாம் இன்றைக்கி பார்க்குறது நகுல சகாதேவன் கிழிச்சு போட்டதை தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். முழு புத்தகம்லாம் நம்ம கையில் கிடைக்கல. ஆரியப்பட்டா காலத்துலேருந்து இது நடந்துன்னு இருக்குது. இங்கே தமிழ் சித்தர்களும் நிறைய பேர் அதெல்லாம் பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க ஜாதகத்தை பற்றியெல்லாம். பட் இன்றைக்கி பார்க்குறதுக்கான வல்லமையான ஆளுங்க இல்லை. லக்னம் நட்சத்திரம் ரெண்டு பக்கமும் வேறு வேறு பக்கம் இருக்குது. ஸோ சூரியனை கண்டு ஆராய்ச்சி பண்ணுறது ஒன்று, சந்திரனை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுறது ஒன்றுன்னு இருக்கும். ஸோ தெளிவாக பார்க்க தெரிஞ்சவங்களாக இருந்தாங்கன்னா கட்டாயமாக தீர்மானமாக சொல்லலாம்.
சுவாமி, இப்போ நம்ம அந்த ஜாதகத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ சி செக்ஷன் பண்ணி இப்போது நல்ல நேரம் பார்த்து இப்போ குழந்தைய வெளில எடுக்க சொல்கிற கலாச்சாரம் பெருகி வருது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது சரியா, இல்லை இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஜாதகம் எந்த அளவுக்கு சரியாக வரும்?
சரியாக தப்பாக நம்ம சொல்ல முடியாது.
ம்
பல காரணங்களுக்காக சி செக்ஷன் பண்ணுறாங்க. பல காரணங்களுக்காக பிறப்புறுப்பு வந்து இளமையாகவே இருக்கணும், பழுதடையாமல் இருக்கணும், கன்னித்தன்மையோடு இருக்கணுன்றதுக்காக கூட சி செக்ஷன் பண்ணலாம்.
ம் ம் ம்
பல காரணம். ஸோ ஜாதகப்படி அப்படின்னு சொன்னாக்கா இப்போ டி ராஜேந்தர்லாம் அப்படி தான் நாளெலாம் பார்த்து எடுத்து குழந்தையெல்லாம் பெற்றதாக சொல்லி வச்சுருப்பாங்க.
ம்
அவர் எல்லாமே அதுதான் பண்ணியிருக்கிறார். சீனாலெலாம் அப்படி கிடையாது. புணர்ந்த நாளையே வந்து முதல் நாளாக எடுத்துப்பாங்க.
ம்
ஆணும் பெண்ணும் புணர்ந்தாங்க பாருங்களேன், அந்த நாளையே வந்து என்றைக்கு நம்ம புணர்ந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்டு அந்த நாள் கணக்கில் வச்சுப்பாங்க.
ம் ம்
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணிடுறாங்க. பட் ஜாதகத்தில் நீங்கள் மேலோட்டமாக ஆழமாக இல்லை சும்மா தமாசா இந்த மாதிரிலாம் பல விதமாக நம்ம பார்த்து விளையாடின்னு இருக்கிறோம்.
ம்
பட் ஜாதகத்தை குறிப்பாக ஒழுங்காக பார்க்க தெரிஞ்சுதானா அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான நேரத்துக்கு கூட நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்ற காரணமும் அதில் இருக்கும்.
ம்
அதனால் நீங்கள் துல்லியமாக பார்க்க தெரிஞ்ச ஒரு மனிதர் எல்லாத்தையுமே பார்த்துருவார், க்ளீனாகவும் சொல்லிவிடுவார்.
ம்
ஸோ பிறக்க போகிறது ஆனா பெண்ணா இல்லை எப்படி இருக்கும், அது வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அதோட வாழ்நாள் முன் எல்லை எவ்வளோ தூரம், ஏற்கனவே பேசணும்ல, மரணம் நிர்ணயிக்க முடியுமானா அந்த மரணம் எல்லாத்தையுமே அதில் சொல்ல முடியும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஜாதகத்தை குறிப்பாக நல்லா பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லா கதையுமே ஒரு விஷயந்தான்.
ம்
சரியாக மண்ணுங்களுக்கு கூட ஜாதகம் பார்க்க முடியும். நம்ம விதையெல்லாம் கூட நம்ம அப்படி தான் போட்டோம்.
ம்
ஒரு நாள் என்றைக்கு வந்து விதை போட்டால் நல்லாயிருக்கும்னு பார்த்து விதை போடுவோம்.
ம்
மரத்தை வெட்டுறதுக்கு ஒரு நாள் பார்த்துருப்போம்.
ம்
செடிகளெல்லாம் மூலிகை செடிகளெல்லாம் பிடுங்கிறதுக்கு ஒரு நாள் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நாள் பார்க்க முடியும்.
ம் ம்
எல்லாமே ஜாதகத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு.
ஓகே சுவாமி, உங்கள் கருத்துப்படி அப்படி பார்த்தா ஜாதகத்தை முழுமையாக நம்பலாமா? அதில் இப்போ பலன்கள் பார்த்து குறித்து அதெல்லாம் வந்து நம்பி செயல்படலாமா?
ஜாதகத்தை முழுசாக நம்பலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வானா.
ம் ம்
ஜாதகம்லாம் இருக்கட்டும், நம்ம நாகரிக உலகத்துக்கு மாறிட்டோம் வந்துட்டோம்.
ம் ம்
கோள்களோ அதை பற்றின ஆராய்ச்சிகளோ பண்ணி நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாத அளவுக்கு ஆகிட்டோம்.
ம் ம்
இப்போ நம்ம மேலே ஆதிக்கம் செலுத்துகிற கோள்கள் இந்த 9 7 மட்டுமே கிடையாது, எல்லாருமே நிறைய கோள்கள் ஆதிக்கம் செலுத்துது.
ம் ம்
பிரபஞ்சம்லாம் விரிஞ்சின்னு போய் நிறையுது, நாட்கள்லாம் மாறினுது, மாயன் காலண்டரும் முடிஞ்சு போச்சு.
ஆ
இன்றைக்கி நான் என்ன சார்ந்து தான் வாழணும், என் உணர்வு சார்ந்து, எனக்கு எது சரி எனக்கு தப்பு, எதை செஞ்சுக்கிட்டால் நான் நல்லா இருப்பேன், எப்படி செஞ்சால் நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் என்ன கூட பேசி சரியாக முடிவெடுக்கணுமே தவிர ஜாதகத்தை பார்த்து முடிவு எடுக்க முடியாது, கூடாது.
ம் ம் ம்
இது யாருக்கு அப்படின்னா தன்னை கூடவே பேச முடியாமல் தன்னை தானே அறிஞ்சிக்க முடியாத ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு வழிகாட்டியே ஒரு ஜாதகம் தேவைப்படுது.
ம் ஆ
இப்போ நான் அடுத்தது என்ன படிக்கலாம்னு தெரியாத ஒரு குழந்தைங்களுக்கு கவுன்சிலர் தேவைப்படுற மாதிரி, வாழ்க்கையில் பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியாது தேவைன்றவங்களுக்கு மட்டும்தான் ஜாதகம், மற்றவங்களுக்கு ஜாதகம் தேவையில்லை.
ம் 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 ம்
பட் ஜாதகம் பார்க்குறவங்க தெளிவானவங்களாக இருந்தால் எல்லாருக்குமே ஜாதகம் தேவைன்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
இன்றைக்கி ஜாதகத்தை தெளிவாக எல்லாம் பார்க்குறவங்க இல்லை.
ம் ம் ம்.
ஸோ அதனால் நீங்கள் ஜாதகத்தை நம்புறத இல்லது நான் ஜாதகத்தை ஏற்றுக்கிறத ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது, தெளிஞ்சிட்டிங்கன்னா.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல 5 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
SAIDHARMA TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் திருநின்றவூரில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முக்கியமாக இருக்கின்ற திரு அன்னை இல்லத்தை சார்ந்த, அதாவது முதியோர் இல்லம் இங்கே இருக்கின்றது. அவர்களுக்கு குளிர்காலத்துக்கான போர்வையும் காலை சிற்றுண்டி உணவும் நம் கௌரவ செயலாளர்கள் ஒருவரான, அதாவது சாய் தர்மா ட்ரஸ்டின் கௌரவ செயலாளர் இருக்கக்கூடிய திரு உதயகுமார், கனடாவை சேர்ந்தவர், அவரது பெற்றோரின் மகிழ்வுக்காக இன்றைய தினத்திலே நாம் வந்து இந்த போர்வை, இந்த சிற்றுண்டி உணவை வந்து அளித்து மகிழ்வித்திருக்கிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் சாய் தர்மா டிவியின் சார்பாக மிகுந்த நன்றியினை செலுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே,
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது. சாய் தர்மா ட்ரஸ்ட் மூலமாக ஈழத்தை சேர்ந்த உதயகுமார் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த உதவியை பண்ணியிருக்காருமா. அவரால் முடிஞ்சது பண்ணியிருக்காரு. இது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தர்மம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி எல்லாரும் தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். சாய் தர்மா ட்ரஸ்ட் வந்து இந்த மாதிரி பல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி உதயகுமார் சார். நீங்கள் தீர்காயுசா நோய் நொடி இல்லாமல் குழந்தை குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கணும். எல்லாரோட சார்பிலும் சேஷு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய தர்மம் சார் இது. இந்த நேரத்தில் வந்து இது பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.